அன்பார்ந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் எப்போவுமே மன உறுதியும் தீவிரமான எண்ணங்களும் கொண்டவங்கன்னு எங்களுக்கு நன்றாகவே தெரியுங்க. கடந்த சில காலமாக உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் குரு இருந்ததுனால உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் சில முக்கியமான மாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. இப்போ வரப்போகிற இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பொதுவான பலன்கள், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, வேலை மற்றும் தொழில், பணவரவு மற்றும் செலவுகள், கல்வி, ஆரோக்கியம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவை, செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைன்னு எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக பலன்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களில் பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான அதிர்ஷ்டம ஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். இது உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குங்க. இது வரைக்கும் கலஸ்திர ஸ்தானத்தில் இருந்த குரு உறவுகளில் நல்லிணக்கத்தை கொடுத்திருப்பார். ஆனால் இப்போ அதிர்ஷ்டம ஸ்தானத்தில் வர்றதுனால சில மறைமுகமான கவலைகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படலாம். எதிர்பாராத சில பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குங்க. ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டங்கள் அதிகரிக்கும். மறைஞ்சிருக்கும் விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆர்வம் காட்டுவீங்க. உங்களுடைய பொறுமை தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே உதவ போகுதுங்க. எந்த விஷயத்திலையும் நிதானமாக கையாளுங்க. குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலையை உருவாக்க முயற்சி பண்ணுங்க. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. உங்களுடைய உள்ளுணர்வு இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க. பொறுமையாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியோட சில நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். சிலருக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கலாம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் மாணவர்கள் கல்வி நிலையில் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். மாணவர்களுக்கு இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகும். படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். புது பாடங்களை கற்றுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதிக முயற்சிகள் தேவைப்படும். தேர்வுகளில் நல்ல மார்க் வாங்க அதிகமாக படிக்க வேண்டும். சோம்பேறித்தனம் பார்க்காதீங்க. கலை, அறிவியல் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் தடைகள் வரலாம். ஆனாலும் முயற்சி பண்ணால் முடியும். ஆசிரியர்களோட நல்லுறவு வச்சுக்கோங்க. அவங்க ஆலோசனை உங்களுக்கு ரொம்பவே உதவும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்க அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். விடாமுயற்சியோடு படிக்க வேண்டும். உயர்கல்விக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் காத்திருப்பு வேண்டியிருக்கும். ஆனாலும் முயற்சி பண்ணிட்டா முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. படிப்பில் இருக்கிற தடைகளை தாண்டி வர முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு உதவும். புது நண்பர்கள் கிடைத்தாலும் அவங்கக்கிட்ட கவனமாக பழகுங்க. மொத்தத்தில் கல்வி மற்றும் மாணவர்கள் இந்த நேரத்தில் அதிக உழைப்பையும் பொறுமையையும் செலுத்த வேண்டியிருக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கான காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் அமைதியை கொடுக்கும். ஆனால் சில நேரங்களில் டென்ஷன் ஆகலாம். உறவினர்களோடு பேசும்போது ரொம்பவே கவனமாக இருங்க. தப்பான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வீட்டில் தேவையில்லாத சண்டைகளை தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவும் நல்லது. காதல் வாழ்க்கையில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுடைய உள்ளுணர்வை கட்டுப்படுத்துங்க. திருமணமான தம்பதிகளுக்கு ஒருத்தருக்கொருவர் ஆதரவாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெருசுப்படுத்தாதீங்க. உங்களுடைய கனிவான பேச்சு உறவுகளில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். பெற்றோர்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவுகள் தேவைப்படும். உங்கள் கூட பிறந்தவங்களோட உறவுகள் சுமூகமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. புது நட்புகள் உருவாகும். ஆனால் யாரையும் ஈஸியாக நம்பிடாதீங்க. அவங்களுடைய பின்னணியை தெரிஞ்சுக்கோங்க. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களோட காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படும்.
விருச்சிக ராசிக்காரர்களின் வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். வேலை செய்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் சவாலான நேரமாக இருக்கலாம். வேலைப்பளு அதிகமாகலாம். மேலே இருக்கிறவங்க கிட்ட நல்லுறவு வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணிடாதீங்க. உங்களுடைய கருத்தை அமைதியாக சொல்லுங்கள். தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். புது முதலீடுகள் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து செயல்படுங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கலாம். பொறுமையாக இருந்து உங்களுடைய உத்திகளை மாற்றுங்க. நீண்ட நாளாக இருந்த வேலை சம்மந்தப்பட்ட கவலைகள் தொடரலாம். ஆனால் முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்க கொஞ்சம் தாமதமாகலாம். மனம் தளராத முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் காத்திருக்க வேண்டியிருக்கும். படிக்கிறவங்களுக்கு படிப்பில் அதிகம் கவனம் தேவைப்படும். கவன சிதறல்கள் வரலாம். உங்களுடைய விடாமுயற்சி தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவும். பொதுவாக வேலை மற்றும் தொழிலில் இந்த குரு பயிற்சி கொஞ்சம் கூடுதல் கவனத்தையும் முயற்சியையும் கேட்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணவரவு மற்றும் செலவுகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு செலவுகளை அதிகப்படுத்தலாம். தேவையில்லாத செலவுகளை குறைங்க. வருமானம் வந்தாலும் அதை சேமிக்க முயற்சி பண்ண வேண்டும். ஏனென்றால் எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவுங்க. அது கடன் வாங்குறதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. புதுசாக எங்கேயாவது பணம் போடணும்னு நினச்சா ரொம்ப யோசித்து பண்ணுங்க. ரிஸ்க் எடுக்காதீங்க. சேமிக்கிற பழக்கம் இந்த நேரத்தில் ரொம்பவே முக்கியமாகும். உங்களுடைய தேவைகளுக்காக மட்டும் செலவு பண்ணுங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்திட வேண்டும். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. சட்ட ரீதியான பிரச்சனைகள் வரலாம். வங்கி கடன் வாங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய பொருளாதாரத்தில் கொஞ்சம் சிக்கனமாக இருக்க வேண்டிய நேரமாக இருக்கும். தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காமல் பாதுகாப்பாக இருங்க.
விருச்சிக ராசிக்காரர்களின் உடல் ஆரோக்கிய நிலை எப்படி இருக்க போகுதுன்னு பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாதீங்க. சின்ன உடல் உபாதைகள் வந்தாலும் உடனே டாக்டரை போய் பாருங்கள். சரியான சிகிச்சையை எடுத்துக்கோங்க. மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். தியானம் பண்ணுங்க. அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. நேரத்திற்கு நன்றாக தூங்கி உடற்பயிற்சி செய்யுங்க. யோகா பண்ணுற விஷயங்கள் மனத மன அமைதிக்கு ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. பெரிய அளவில் உடல் நலக்குறைவுகள் ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனாலும் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உற்சாகமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ரெகுலராக செக்கப் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டமானவை சிவப்பு மற்றும் மெரூன் நிறம், பவளம், செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுதல், பொறுமை, விடாமுயற்சி, நேர்மையான அணுகுமுறை. தவிர்க்க வேண்டியவை கோபம், அவசரம், மற்றவர்களை குறை கூறுதல், ரிஸ்க் எடுப்பது, சோம்பல், எதிர்மறை எண்ணங்கள், உடல் நலத்தை அலட்சியப்படுத்துதல். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஒன்பது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. செய்ய வேண்டியது முருகனை வழிபடுதல். தவிர்க்க வேண்டியது வாக்குவாதங்களில் ஈடுபடுதல். அதிர்ஷ்டம் உள்ளுணர்வு மற்றும் ஆன்மீக நாட்டம். கவனம் உடல் ஆரோக்கியம் மற்றும் பண விஷயங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். பண விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யாருக்கும் கண்மூடித்தனமாக கடன் கொடுக்காதீங்க. பேசும்போது ரொம்ப யோசித்து பேசுங்க. உங்கள் வார்த்தைகளை மற்றவங்களை புண்படுத்திடக்கூடாது. புது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நல்லா ஆராய்ந்து பண்ணுங்க. ரிஸ்க் எடுக்காதீங்க. குடும்பத்தில் அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்திட வேண்டும். சின் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் செலுத்துங்க. சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உடனே போய் பாருங்கள். மற்றவங்க கிட்ட உங்கள் ரகசியங்களை சொல்லாதீங்க. வாகனங்களில் போகும்போது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். எதிலும் அதிகப்படியான நம்பிக்கை வேண்டாம். யதார்த்தமாக இருங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. நிதானமாக யோசித்து செயல்படுங்க. பொதுவாக நீங்கள் ரொம்பவும் புத்திசாலி புத்திசாலியானவங்க. இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் தாக்கத்தை குறைக்க செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபடுவது நல்லது. ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் அதற்கான பரிகாரத்தையும் பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.